ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இதுதான் எங்கள் வீட்டோட குட்டி கார்டன். இந்த பிளேஸ் வந்து எம்டியாக இருக்கிற பிளேஸ் வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்காக சுத்தம் பண்ணி கொடுத்துருக்கேங்க. அவங்க வாக்கிங்கு, எக்ஸசைஸ், அப்புறம் பால் விளையாடுறது, ரிங் விளையாடுறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து ரோஸ் செடிங்க, கட் பண்ணி விட்டுருக்கேன். ஜாதி முல்லை செடி வந்து அப்படியே விட்டுருந்தேன். எங்கள் அத்தை வந்து நல்லா மூங்கில் குச்சியெல்லாம் வச்சு கட்டி பந்தல் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அவங்களோட ஒர்க்கு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஜாதி முல்லை செடியோட ஓவர் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பூச்செடி நல்லா பூ விடுதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து சம்மந்தி பூச்செடிங்க. புதினா செடி வச்சுருக்கேங்க. முல்லை செடி, இது வந்து முல்லை செடிங்க. முல்லை செடி நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காக்கடா செடிங்க. காக்கடா செடியில் வந்து வெளியே ஒரு மரத்துக்கடி வச்சுருந்தோம். அது ஒரு நாற்று விட்டுருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாதுளம்பழ செடிங்க. மாதுளம்பழ செடி வந்து கத்திரிக்காய் செடியும் ரெண்டு ஒன்றா ஒட்டி மேலே விழுந்ததுனால அதை தனியாக கட்டி வச்சுருந்தேன். இந்த கத்திரிக்காய் செடி பற்றி ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேங்க. இது வந்து மல்லிகைப்பூ செடிங்க. மொட்டு மொட்டாக விடும் மல்லிகைப்பூ, ஒவ்வொரு பூ விட்டுருந்துச்சுங்க. அப்புறம் வந்து இது வந்து வந்து சங்குப்பூ செடிங்க. இது வந்து அழகு செடி வச்சுருக்கோங்க. அடுத்து வந்து செம்பருத்தி பூ செடி. இந்த செம்பருத்தி பூ எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால வாங்கி வச்சுருந்தேன். நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இந்த சம்மந்தி பூ நாற்றே வந்து நிறைய லைனாக வச்சுட்ருக்கேன். இது வந்து கல்வாழை. இந்த இலை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சுங்க, அதனால் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் செடி வந்து நாற்று போட்டது வந்து அப்படியே நல்லா உயிர் பிடிச்சிருச்சு பாருங்கள். ரெண்டு கத்திரிக்காய் செடி புதுசாக முளைச்சி வருது. சம்மந்தி பூ செடியும் லைனாக வச்சுருக்கேன். சாமிக்கெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கு இது. அது போக வந்து இந்த ரோஸ் செடியெல்லாம் குட்டி குட்டி ரோஸ் செடி வச்சுருக்கேன். இதுவும் கல்வாழை செடி தாங்க. இது வந்து நந்தியாவட்டம். நந்தியாவட்டம் வந்து குட்டி குட்டியாக இருக்குது. மார்னிங் எந்திரிச்சு வந்ததுமே இது பார்த்தோன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ விட்ருக்குதுன்னு பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் துளசி செடி, இது வந்து சாமிக்கு மாலை கட்டி போடுறதுக்காக இப்போ வீட்லேயே வந்து ஒரு 5-6 செடி வச்சுருப்பேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி துளசியில் மாலை கட்டுறது பிடிக்குன்னா சொல்லுங்கள். அடுத்து வந்து மணத்தக்காளி கீரை செடி வச்சுருக்கேன். அந்த ரோஸ் செடி, குட்டி குட்டி பட்டர் ரோஸ் செடி வந்து நிறைய இருக்குது. துளசி செடியும் நிறையா இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கல்வாழை. இது வந்து வெரைட்டி வேறு வெரைட்டிங்க. இந்த பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு அழகுக்காக வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கோல்டன் லைட் செடிங்க. இது நைட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா குட்டியாக வாங்கி வச்சுருந்து இப்போ நல்லா தழைஞ்சிருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த செடி காலையில் எழுந்திரிச்சு இந்த செடியும் நல்லா நான் பார்த்துப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில்வர் லைட்டு பிளான்ட்டுங்க. சில்வர் லைட் பிளான்ட் வந்து பக்கத்துலேயே வந்து இன்னொரு செடி வச்சதுனால இது சரியாக க்ரோத் ஆகலை, அதனால் அதை வெட்டிட்டேன். இப்போ அது நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குதுங்க. அடுத்தது கத்தாழை செடி. இது வந்து face pack, hair pack use பண்ணுவாங்க. அடுத்து துளசி செடி பக்கத்துலேயே கீழாநெல்லி செடி வச்சுருக்கேங்க. அது வந்து மருத்துவ குணம் மிக்கது. இந்த மஞ்சள் காமாலைக்கெல்லாம் நல்லதுங்க. சரி இருந்தால் நல்லது தானேன்னு வச்சுருக்கேங்க. செம்பருத்தி செடி வந்து வெளியே ஒன்று வச்சுருக்கேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கார்டனோட அவுட்லுக். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.